பிசாசானவனை குறித்த பல தகவலை நம்ம பைபிளில் படிக்கிறோம். அதில் முக்கியமான ஒரு தகவல் என்னன்னு சொன்னால், பிசாசு தந்திரம் பிடிச்சவன். அவன் வந்து நம்ம தெரியும்படியாக காரியங்களை செய்ய மாட்டான். எபேசியர் ஆறாம் அத்தியாயத்தினுடைய பதினொன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்கணும். அவன் சில காரியங்களை தந்திரமாக செயல்படுத்துகிறான். அதை தேவனுடைய திட்டங்கள், நோக்கங்கள் தனி மனித வாழ்விலே உரிய விதமாக செயல்பட விடாதபடி, ஒரு தனி மனிதன் தேவனால் வருகிற ஆசீர்வாதங்களை உரிய விதமாக அனுபவிக்காதபடிக்கு சில தந்திரங்களை யூஸ் பண்ணுறான். இந்த தந்திரங்கள் எப்படி வந்து செயல்படுத்தப்படுகிறேன்னு சொன்னால், பலருடைய பிரசங்கங்கள் வழியாகத்தான், போதனைகள் வழியாகத்தான், உபதேசங்கள் வழியாகத்தான். தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படாத தேவ ஊழியர்கள் என்ற பெயரில் அநேகர் இருக்கிறாங்க. அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரர்கள் அல்ல. ரெண்டு கொரிந்தியர் பதினொன்றாம் அத்தியாயத்தினுடைய பதிமூன்று பதினான்கு வசனங்களை எல்லாம் நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது, அங்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சில காரியங்களை சொல்கிற பார்க்கிறோம். பதினான்கு பதினைந்து வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது, அது ஆச்சரியமல்ல, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தெரித்து கொள்வானே அப்படி சொல்லிட்டு அடுத்த வசனம் என்ன சொல்கிறேன்னா, ஆகையால் அவனுடைய ஊழியக்காரரும் பாரு, அவனுடைய ஊழியக்காரரும் நீதியின் ஊழியக்காரருடைய வேஷத்தை தரித்து கொண்டு அப்படின்னு பார்க்குறோம். அவன் பிசாசானவனுக்கு நிறைய ஊழியக்காரங்க இருக்கிறாங்க. அவங்க எப்படி பிசாசானவனுடைய ப படத்தை போட்டு பாட்ஜ் குத்திட்டு வருவாங்களா? இல்லை. நாங்கெல்லாம் பிசாசுடைய ஊழியக்காரன் சொல்லுவாங்களா? இல்லை. அவர்கள் தங்களை கிறிஸ்துவின் ஊழியக்காரன் தான் சொல்லுவாங்க. அதான் அந்த வசனம் சொல்லுவாரு, நீதியின் ஊழியக்காரனுடைய வேஷத்தை போட்டு வருவாங்க. இவர்களுடைய உபதேசங்கள் வழியாக, போதனைகள் வழியாக, இவர்கள் கொடுக்கிற விளக்குகள் வழியாக பிசாசவன் என்ன பண்ணுவான்னா, தேவ திட்டத்துக்கு எதிராக செயல்படுகிற தன்னுடைய தந்திரத்தை கொண்டு வருவான். முக்கியமாக ரட்சிக்கப்பட்ட வாழ்வு தொடர்பான பிசாசுடைய ஒரு பொய் பிரச்சாரம் இருக்கு. மனம் திரும்பினவன், ரட்சிக்கப்பட்டவன், தேவனுடைய பிள்ளையாக மறுபடியும் பிறந்தவன், இவனுடைய வாழ்விலே ஆசீர்வாதங்களை குறித்த காரியங்கள் பைபிளில் இருக்கு. எபேசியர் ஒன்றாம் அத்தியாயத்தினுடைய மூன்றாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினால் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அப்போ we have been well blessed in Christ, கிறிஸ்துக்குள் ஆசீர்வதிக்கப்படும். ஆனால் இவன் வந்து ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணுவான். எப்படி பிரச்சாரம்னா, ஆசீர்வாதங்கள் என்பதையே பணம், பொருள், அந்தஸ்து, ஆஸ்தி, இந்த மாதிரி உலக பிரகாரமான காரியங்களையே அவன் ஆசீர்வாதமாக காட்டுகிறது. ஆவிக்குரியவர்களுக்கு பணம் இருக்கக்கூடாது, பொருள் இருக்கக்கூடாது, ஆஸ்தி இருக்கக்கூடாது, அந்தஸ்து எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு பைபிள் சொல்லலை. ஆனால் இவைகளையே வந்து தேவனால் வருகிற விசேஷமாக ஆசீர்வாதங்களாக பைபிள் சொல்லலை.
விசேஷமான ஆசீர்வாதங்கள் என்ன? தேவ உறவுடன் வாழ்வது, தேவ ஐக்கியத்துடன் வாழ்வது, தேவனுக்கேற்றவளாக வாழ்வது, தேவனுக்கேற்ற கனிகளை கொடுத்து வாழ்வது, தேவனுடைய சமூகத்தில் வாழ்ந்து நித்திய வாழ்வை இறுதியில் சுதந்திரிப்பது. உலகத்தில் நம்ம தேவ ஐக்கியத்தின் மூலமாக சமாதானமாக, சந்தோஷமாக, நல்ல கொள்கைகளோடு, நல்ல பண்புகளோடு, நல்ல மனநிறைவோடு நம்ம வாழ்கிறது. இதுதான் உண்மையான ஆசீர்வாதம். பணம், பொருள், ஆஸ்தி, அந்தஸ்து இவைகளெல்லாம் மனிதனுக்கு அவசியமற்றவைகள் அல்ல. ஆனால் அவைகளையே பிரதானமான ஆசீர்வாதங்களாக பைபிள் காட்டல, உலகம் அந்த மாதிரி சொல்லுது. பிசாசானவன் இன்றைக்கு பண்ற பொய் பிரச்சாரத்தில் என்னன்னு சொன்னா, நீ பெரிய பணக்காரன் ஆகணும், அதனால இப்போ என்ன மாதிரி ஒரு நிலைமை உருவாச்சுன்னு சொன்னா, ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதினைந்து என்ன சொல்லுங்கன்னா, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார். இன்னைக்கு நிறைய சுவிசேஷகர்களுடைய, போதகர்களுடைய, பாஸ்டருடைய செய்தியை கேட்டீங்கன்னா, ஏழைகளை பணக்காரர்களாக மாற்றுவதற்காக இயேசுநாதர் இந்த உலகத்திற்கு வந்தார், அந்த விதமாக சொல்லுகிறதாக இருக்கிறது. பிசாசவன் என்ன பண்றான்னா, நீ நிறைய ஆஸ்தி வச்சிருக்கணும், அந்தஸ்து வச்சிருக்கணும், நீ பெரிய ஆளாக இருக்கணும், நல்ல வீடு வச்சிருக்கணும், நல்ல வாகனம் வச்சிருக்கணும், நிறைய கோல்டு ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கணும், சொசைட்டியில் ஒரு நல்ல ஸ்டேட்டஸ் இருக்கணும், நீ எல்லாரும் விட ரொம்ப சூப்பராக ட்ரெஸ் பண்ணியிருக்கணும், மாடர்ன் ஃபேஷன் வந்து உன்கிட்ட தான் தெரியணும். இந்த மாதிரி உலக பிரகாரமான நன்மைகளையே தேவனால் வருகிற விசேஷமான ஆசீர்வாதங்களாக காட்டுகிற ஒரு மிகப்பெரிய பொய் பிரச்சாரத்தை பிசாசனும் பண்ணிட்டு இருக்கிறான். இந்த விதமான பொய் பிரச்சாரத்தை பைபிள், அதாவது இவன் சொல்லுகிறது போன்ற விஷயங்கள் தேவனுடைய ஆசீர்வாதம் பைபிளில் சொல்லப்படலை. அப்போ இந்த பொய் பிரச்சாரத்தை நாம வந்து அடையாளம் காண வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூடத்துல கூட பிசாசானம் வந்து சோதிக்கிறவளை என்ன சொல்றான், இந்த பாரு என்ன பணிந்து கொண்டா இந்த உலகத்தினுடைய ஆஸ்தி, அந்தஸ்து, அதிகாரம் எல்லாம் உனக்கு கொடுப்பேன்னு தான் சொல்றான். அப்போ அவனுடைய பார்வையில் ஆசீர்வாதங்கிறது எது? உலகு சார்ந்தது, இந்த உலக பிரகாரமானது. அதனால பணம், பொருள், ஆஸ்தி, அந்தஸ்துல வேணாங்கிறதுல, ஆனால் அதே ஆசீர்வாதமாக வைத்து, அதே ஆசைப்பட வைத்து, அதே விசுவாசிக்க வைத்து, அதே தேட வைத்து, இறுதியில் உலக பிரகாரமான மனுஷனுக்கும் நமக்கு எந்த வித்தியாசமும் இல்லாமல் பண்ணுவதுதான் பிசாசானுடைய நோக்கம். இந்த தந்திரத்துக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மத்தேயு பதினாறாம் மத்தேயத்தினுடைய இருபத்தாறாம் வசனம் நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச வசனம். மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் அவன் தன்னுடைய ஆத்துமாவை நஷ்டப்படுத்தின அவன் லாபம் என்ன? பத்தொன்பதாம் அத்தியாயத்தினுடைய இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, ஐஸ்வர்யவான் வந்து பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறது எவ்வளவு கடினமான விஷயம் என்று சொல்லுகிறார். அப்போ ஐஸ்வர்யம், பணம், ஆஸ்தி, அந்தஸ்து இவைகள்தான் தேவனுடைய ஆசீர்வாதமாக இருக்கும் என்றால் அவைகளை குறித்து ஆண்டவர் எச்சரிப்பு கொடுக்கிறார்.
இவளை குறித்து ரொம்ப கவனமாக நம்ம நம்ம உண்மையான ஆசீர்வாதங்களுக்கு எச்சரிக்கை இருக்க தேவையில்லையே. இன்றைக்கு நிறைய பிரசங்கிமார்கள் இந்த பணம், பொருள், ஆஸ்தி, அந்தஸ்தை தான் தேவனால் வருகிற மிகப்பெரிய ஆசீர்வாதங்களாக காண்பிக்கிறார்கள். ஏனென்றால் அதற்கு பின்னாலே பிசாசானவனுடைய தந்திரமான பொய் பிரச்சாரம் இருக்கிறது. இரண்டாவது பொய் பிரச்சாரம் என்னவென்று சொன்னால், இப்போ ரட்சிக்கப்பட்டவங்க வந்து மத்தேயு ஐந்து பதினாறு வாசிக்கணும், மனிதர்கள் உங்களுடைய நற்கிரிகளை ஜனங்கள் பார்க்கணும். தேவனுடைய பிள்ளைகள் விசேஷமாக வாழ்கிறவங்க, விசேஷமாக செயல்படுறவங்க, விசேஷமான பண்புகளை உடையவங்க அப்படிங்கிறதுல உலகத்துக்கு தெரியணும். அதைத்தான் ஆண்டவர் சொன்னார், மனிதர்கள் உங்களுடைய நற்கிரிகளை பார்த்து பரலோகத்தில் இருக்கிற தேவனை மகிமைப்படுத்தும்படியாக உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பு பிரகாசிக்கிறது. இன்றைக்கு ஒரு பிரச்சாரம் என்னன்னு சொன்னால், நாம் ரட்சிக்கப்பட்டோமா, அதுக்கு பிறகு மனம் திரும்பிட்டோமா, தேவனுடைய பிள்ளைகளாயிட்டோமா, இனி நாம ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு எந்த கிரியையும் செய்ய தேவை கிடையாது. ஏனென்றால் கலாத்தியர் மூன்று பதினொன்று ரெண்டு பதினாறு இந்த வசனங்கள்லாம் என்ன சொல்லுன்னா, ஒருவரும் நியாயப்பிரமாணத்தினால் நீதிமானாகிறதில்ல, ஒருவனும் கிரியையினால் நீதிமானாகிறதில்ல அப்படி சொல்லப்படுது. ஆனால் அவைகள் எந்த அர்த்தத்தில் எந்த நோக்குடன் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம பார்க்கணும். ஆனால் இந்த வசனங்களை எல்லாம் சுட்டி காட்டி இன்னைக்கு நிறைய பேர் பண்ணுகிற பிரச்சாரம் என்னவென்றால், தேவ ஆவியினால் வழிநடத்தப்படாமல் இந்த பிசாசுனுடைய தந்திரங்களை கொண்டு ஜனங்கள் மத்தியில் செயல்படுத்துகிற ஊழியக்காரர்கள் அவர்கள் சொல்லுகிற கிரியே தேவையில்லை. அதான் கிரியைகளினால நீதிமான் ஆகிறது இல்லைங்கிறது வேற. ஆனால் உனக்கு கிரியையே தேவையில்லை. ஏன்னா எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் செஞ்சு முடிச்சிட்டாரு. உன்னுடைய வேலை அதை விசுவாசித்து அனுபவிக்கணும், அவ்வளவுதான். இந்த மாதிரி ஒரு உபதேசத்தை கொண்டு வந்து கிரியை செய்ய வேண்டிய தேவையில்லைங்கிற மாதிரி கொண்டு வந்து விட்டாங்க. வேதாகமம் கிரியே செய்ய வேண்டாம், நீ சும்மா இருந்தா போதும், இயேசுநாதர் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாரு, அதனால நீ ஒண்ணுமே பண்ண தேவையில்ல, அப்படியே ஆசீர்வாதங்களெல்லாம் உனக்கு கிடைக்கும்னு சொல்லலை. வேதம் என்ன சொல்லுன்னா, இயேசு கிறிஸ்து சிலுவையில் செய்து முடித்தது என்னவென்றால், இந்த உலகத்தில் நாம் ஆவிக்குரியவர்களாக கிரியை செய்வதற்கு தேவையான காரியங்களை செய்து முடித்திருக்கிறார். அவர் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாருப்பா, நீ ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. நீதியா, நியாயமா, பரிசுத்தமா, உண்மையா, உத்தமமா, நல்லது செஞ்சோமா, தீமையை தவிர்த்தமா, இந்த மாதிரிலாம் ரொம்ப ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. எவ்ரி திங் ஹேஸ் ஃபினிஷ். அப்படி இல்லை, நாம் இந்த உலகத்தில் தேவனுக்கேற்றவர்களாக, தேவனுக்கு உகந்தவர்களாக வாழ்வதற்கு தேவையான கிரியைகளை செய்வதற்கு தேவையான கால ஆண்டவர் செஞ்சு முடிச்சிட்டாரு. அதாவது கிரியையினால ஒரு நீதிமான் ஆகிறதுல என்ன அர்த்தம்னா, ஒரு கிரியை நான் வேண்டாங்கிறது இல்லை, உன்னுடைய சொந்த கிரியை, செல்ஃப் எஃபர்ட்ஸ், உன்னுடைய மாம்ச கிரியை, உன்னுடைய ஃப்ளஷுவல் எஃபர்ட்ஸ். அதாவது நீ வந்து கார்னல் மைண்டடாக உன் மாம்சத்தை நீயே செயல்படுத்தி சில காரியங்களை செஞ்சு அதனால் நான் ஆசீர்வாதத்தை பெறுவேன் அப்படி நினைக்கிறத கிரியை செயல்படும். இயேசு கிறிஸ்து என்ன செய்து முடித்தார்னா, சிலுவையில் எல்லாவற்றையும் செய்து முடித்து தேவ ஆவியை நமக்கு கிடைக்கும்படி செய்தார். அந்த தேவ ஆவியை கொண்டு ஆவிக்குரியவர்களாக நம்ம செயல்படணும். அதுதான் கனி கொடுக்கிறேன்னு சொல்றது. கனி கொடுக்கிறதுனா என்ன? நல்ல செயல்கள், நல்ல பண்புகள், நல்ல நடத்தைகள், நல்ல ஒழுக்கங்கள், நல்ல வாழ்க்கை முறைகள், இதுதான் கனி. அப்போ கிறிஸ்து நம் மூலமாக இருந்து கிரியை செய்கிறார். இதைத்தான் நம்ம பிலிப்பியர் ஒன்றாம் அத்தியாயத்தினுடைய ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கிற, உங்களிடத்தில் நற்கிரியைகளை ஆரம்பித்தவர். அப்போ ஆண்டவர் நமக்குள்ள நற்கிரியை ஆரம்பிக்கிறார்னா அந்த நற்கிரியை நம்ம வெளியே கொண்டு போகணும். இது நம்ம சொந்த பலத்தில் செய்யறதில்ல, நானே செஞ்சிடறேன் அப்படி செய்யறதில்ல, இது தேவ ஆவியினால் செய்யறது. ஆனால் அந்த பிசாசனுடைய தந்திரம் என்ன தெரியுமா? கிரிய தேவையில்லை, கிரிய தேவையில்லை, எல்லாமே கிருபதான், எல்லாமே கிருபதான், நீ விசுவாசித்தா மட்டுமே போதும், வேற ஒண்ணுமே செய்ய தேவையில்லை. விசுவாசிக்கணும். என்ன விசுவாசிக்கணும்? ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கையை நான் வாழ முடியும். ஏன்னா அதற்கு தேவையான ஆவிக்குரிய அனுகிரகங்களை ஆவியின் வல்லமை கொடுத்திருக்கிறார். எனவே தான் தீத்து ரெண்டாம் அத்தியாயத்தினுடைய பதினான்காம் வசனத்திலும் மூன்றாம் அத்தியாயத்தினுடைய பதினான்காம் வசனத்திலும் என்ன சொல்லப்படும்னா, நீங்கள் நற்கிரியைகளை செய்வதற்கு, நற்கிரியைனா நல்ல சுபாவம், பண்பு, செயல், நடத்தை, ஒழுங்கு, இதெல்லாம் சேர்ந்தது. நற்கிரியைகளை செய்வதற்கு நீங்கள் பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக மாறணும். அப்போ கர்த்தருக்கேற்ற கிரியைகளை செய்யணும். அதனால தான் யாக்கோபு ரெண்டு இருபதுல வாசிக்கும் பொழுது, கிரியை இல்லாத விசுவாசம் செத்த விசுவாசம். அதாவது கர்த்தர் உன்னோடு இருக்கிறாரா, கர்த்தருடைய ஆவி உன்னோடு இருக்கிறதா, கர்த்தருடைய வல்லமை உன்னோடு இருக்கிறதா, அதை வெளிப்படுத்துகிற விதமாக நீ செயல்படணும் அந்த ஆவியின் பலத்தை கொண்டு. ஆனால் இன்றைய பொய் பிரச்சனை கிரிய தேவையில்லை, கிரிய தேவையில்லை, கிரிய தேவையில்லை அவ்விதமாக சொல்லி அநேக விசுவாசிகள் துதிக்கிற சோத்தரிக்கிற வேலையை தவிர நம்ம வேற ஒரு வேலையும் செய்ய வேண்டிய தேவையில்லை. விசுவாசிக்கிற தே வேலையை தவிர வேற ஒரு வேலையும் செய்ய தேவையில்லை. ஆசி தருவார், அந்தஸ்து தருவார், ஆண்டவர் நமக்கு நிறைய நன்மைகளை கொடுப்பார், அந்த மாதிரி நம்புகிற வேலையை தவிர ஒரு வேலையும் செய்ய வேண்டியதில்லைன்னு சொல்லி அநேகர் என்ன செய்கிறார்கள், அனுபவமற்றவர்களாக இருக்கிறார்கள். இது ரட்சிக்கப்பட்டவர்களுடைய வாழ்வுக்கு சம்பந்தமாக பிசாசனும் பண்ணுகிற பொய் பிரச்சாரம். மூன்றாவதாக நம்ம ஒன்றை பார்க்க போகிறோம். ரட்சிக்கப்பட்ட அனுபவம் சம்பந்தமான ஆர்வங்களும் ஈடுபாடுகளும் உடையவர்களுக்கு அதிகமாக ஒரு ஆர்வம் இருக்கு. என்னன்னு சொன்னால், வல்லமையாக இருக்கணும், ஆவியில் நிரம்பி இருக்கணும், நிச்சயமாக இருக்கணும். ஆனால் இந்த பொய், இந்த பிசாசனும் இங்கு வந்து வேற ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணுறான், ஒரு பொய் வேலை செய்கிறான், தந்திர வேலை செய்கிறான். என்ன தெரியுமா? உண்மையான தேவ ஆவியை பெற்றுக்கொண்டு அந்த உண்மையான தேவ ஆவியில நடக்க விடாத ஒரு காரியத்தை செய்கிறான். என்ன பண்றான்னா, நீ ரட்சிக்கப்பட்டுட்ட, நீ மனம் திரும்பிட்ட, நீ கர்த்தரா இயேசு கிறிஸ்துவும் பெற்றுட்ட, எவ்ரி திங் is right. ஆனால் இப்போ நீ என்ன பண்ண, வல்லமை பெறணும், நீ வந்து ஒரு புதிய ஒரு அபிஷேகம் பெறணும். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நாம் ஆவியை பெறுகிற பொழுது ஆவியின் வரத்தை பெறுகிறோம் என்று அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தெட்டு சொல்லுகிறது, எபேசியர் ஒன்று பதிமூன்று சொல்லுகிறது.
தீத்து மூன்று ஐந்து சொல்லுகிறது. இங்கே எல்லாம் வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவை பெற்றுக்கொள்ளுகிறவனுக்கு பரிசுத்த ஆவி கொடுக்கப்படுகிறது. அதுதான் அடையாளம். பரிசுத்தாவிக்குள்ளதான் அபிஷேகம் இருக்கு, வல்லமை இருக்கு. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வருகிற வல்லமைகளையும் அபிஷேகங்களையும் ஆவி நிறைவையும் அனுபவித்து ஆண்டவருக்கேற்றவனாக செயல்படுவதற்கு தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் அந்த பிசாசு பண்ற பொய் பிரச்சாரம் என்னன்னு சொன்னா, இது பத்தாது, ரட்சிப்புக்குள்ள வல்லமையெல்லாம் கிடையாது, அபிஷேகம்லாம் கிடையாது, அது நீ சும்மா வந்து இயேசுநாதரை ஏற்றுக்கொண்டு ஒரு புதிய சூழல் வருகிறதாம், ஆனால் நீ பவர்ஃபுல்லாக இருக்கணும், உனக்கு வல்லமை வேணும், அபிஷேகம் வேணும் அப்படின்னு ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணிட்டு இன்னைக்கு நிறைய ஊழியக்காரர்களை கொண்டு, அது தேவனுடைய உண்மையான ஊழியக்காரர்கள் அல்ல, நிறைய போதகர்களை கொண்டு வல்லமை பெற்றுக்கொள், வல்லமை பெற்றுக்கொள் வல்லமை பெற வைக்கிறான். இது என்ன வல்லமை? போலி வல்லமை, ஃபால்ஸ் பவர். இது தேவனால் வராத வல்லமைகள். ரெண்டு கொரிந்தியர் பதினொன்றாம் அத்தியாயம் நான்காம் வசனத்துல அப்போஸ்தலன் பவுல் சொல்ற பாருங்க, வேற சுவிசேஷம், வேற கிறிஸ்து, வேற ஆவி, வேற வல்லமை. அந்த மாதிரிப்பட்ட ஒரு வல்லமை. ஒரு பக்கம் பாருங்க, ரட்சிப்பு பெற்று விட்டாய், இயேசுவை ஏற்றுக்கொண்டாய், ஆனால் உனக்கு வல்லமை வரல, அபிஷேகம் வரல, அதெல்லாம் வரல. இதையெல்லாம் நம்ம விசுவாசித்து பெற்றுக்கொள்ளணும். ஆனால் என்ன பண்ண, இல்லை இல்லை அது இல்லை, நீ தனியாக பெறணும், தனியாக அபிஷேகம் பெறணும் அப்படின்னு ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணிட்டு, இன்னொரு பக்கம் நிறைய ஊழியக்காரர்களை அனுப்பி என்ன பண்ணுறான்னா தவறான வல்லமைகளை கொடுக்குறான். அதுதான் இன்னைக்கு நிறைய திருச்சபையில் நடந்து கொண்டிருக்கிறது. வல்லமையை பெற்றுக்கொள், வல்லமையை பெற்றுக்கொள், அபிஷேகத்தை பெற்றுக்கொள், அபிஷேகத்தை பெற்றுக்கொள்னு சொல்லி நிறைய போலி ஊழியர்கள். இயேசு கிறிஸ்து மூலமாக ரட்சிக்கப்பட்டவனுக்கு ரட்சிப்பின் வழியாக வல்லமை உண்டு. அதை அவன் விசுவாசித்து அனுபவிக்கணும். அபிஷேகம் உண்டு, விசுவாசத்தை அனுபவிக்கணும். ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இந்த ஊழியக்காரர்களை கொண்டு தவறான வல்லமைகளை பெறுவதற்கும் தவறான அபிஷேகங்களை பெறுவதற்கும் வழி நடத்தி அதனுடைய விளைவாக உண்மையான தேவ வல்லமை பெறவிடா தடுத்து விடுவான். உண்மையான வல்லமை பெற முடியாமல் போகும்போது என்ன நடக்கிறது? உண்மையான தேவ வல்லமை பெறவில்லை, உண்மையான தேவ வழியில் நம்ம நடக்க முடியாது, உண்மையான ரட்சிப்பின் அனுபவத்தை பிரதிபலிக்க முடியாது, உண்மையான தேவனுடைய பிள்ளைக்குரிய வாழ்க்கையை வாழ முடியாது. எனவே இந்த பிசாசானவனின் தந்திரமான போலி பிரச்சாரத்தை நீங்கள் அடையாளம் காணணும். இந்த தந்திரமான போலி பிரச்சாரம் நீங்கள் எளிதாக கண்டுபிடிக்கும்படி இருக்காது. ஏன்னா தந்திரமாகத்தானே செயல்படுவோம். அதனால் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் என்று மத்தேயு ஏழு பதினைந்துல பார்க்கிறோம். ஆம் அருமையானவர்களே, ரட்சிக்கப்பட்டவர்களுடைய ஆசீர்வாதமாக உலகு சார்ந்த பணத்தையும் பொருளையும் காட்டுகிற இந்த தந்திர பொய் பிரச்சாரத்தை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும், அதை மேற்கொள்ள வேண்டும். அவ்விதமாக எந்த கிரியைகளும் தேவையில்லை என்று சொல்லி நம்மை ஆவிக்கேற்றவர்களாகி கிரியை செய்ய விடாமல் தடை செய்கிற பிசாசுடைய தந்திரத்தை நீங்கள் அடையாளம் காண வேண்டும். மூன்றாவதாக, இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அவருடைய ரட்சிப்பின் மூலமாக வருகிற வல்லமையை அனுபவிக்க கூடாதபடிக்கு போலி வல்லமைகளை நமக்குள்ளே கொண்டு தந்து நம்மை போலியான வாழ்க்கை வாழ வைக்கும்படியாக செய்கிற பிசாசனுடைய அந்த தந்திரத்தை அடையாளம் கண்டு கொண்டு அதை நாம் முறியடிக்க வேண்டும். அதற்கேற்ற தேவ கிருபையும் தேவனுடைய வழிநடத்தலை நாம் தேட வேண்டும். தேவ ஐக்கியத்தோடும் தேவ வார்த்தையின்படியான வாழ்க்கையோடு வாழ்ந்து அவற்றை நாம் வெற்றி கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.